வந்து கல்யாணம் பண்ணணும்னா டிரான்சிட் எல்லாம் கனெக்ட் பண்றோமா?
ஆமா சார்.
அப்போ ஒருத்தர் இறக்கணும், நம்ம விட்டு போகணும்னா டிரான்சிட் நம்மளை விட்டு வெளியே நிக்கணும்.
ம் ம் 12க்கு போகணும்.
இப்ப நாலாம் பாவத்திற்கோ நாலாம் பாவாதிபதிக்கோ சந்திரனுக்கோ சூரியன் மறையணும்னா எங்க மறைவாரு?
4 8 12.
12ல
4 8 12 சார்.
4, 8, 12 கோச்சார சூரியன் செல்லும் பொழுது தாயாரை இழக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும்.
8 12.
கரெக்டுங்களா?
ம். ஆமா சார்.
இப்ப கோச்சார சந்திரனுக்கு 8ல சூரியன் போறாரா?
ஆமா சார்.
சந்திரனுக்கு 8ல சூரியன் போறா சார்?
ஆமா சார்.
இப்ப சூரியன் போய் அடுத்தது குருவை தொட்டுட்டு இருக்காரா?
ஆமா சார்.
குருவை தாண்டணும்னா யாரை போய் தொடர்பு கொள்வாரு?
சனி. சனி 3ஆம் பார்வை.
மாந்திய
28. Okay okay sir.
Sir. மாந்திய எப்ப பாக்குறோம் நம்ம? மாந்தி இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்கல.
ஆமா. ம்.
டெத்து மேட்டர் எடுக்கும் போது மாந்தியை பார்க்கணும்.
Okay sir.
சரிங்களா? இப்ப கோச்சார குரு எங்க போவாரு? இந்த டேட்டுக்கு மாற மாற கோச்சார குரு எந்த டிகிரி அடுத்து எந்த பிளானட் தொடர்பு கொள்வாரு?
சார குரு.
22க்கு மேல போகும்போது கோச்சார
சனி ராகுவா சார்?
சூரியன் 22, குரு 180 டிகிரில யாரை போய் தொடர்பு கொள்றான்னு பாருங்க.
மாந்திய தொடுவாருங்க சார்.
180 டிகிரில மாந்தி தொடர்பு கொள்வாரா?
ம்.
ஆமாங்க சார்.
ஆமா சார்.
புரிஞ்சுதுங்களா?
புரிஞ்சுது.
அப்ப கோச்சார சூரியன் மீனத்துல 22 பாகை வரைக்கும் ஏன் நடக்கல அப்படின்னா அது வரைக்கும் குரு இருக்கிறார்.
சரிங்க சார்.
குரு தாண்டோடனே மாந்தியோட கனெக்ட் ஆகும் சூரியன். புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாசமும் இப்படி எல்லா நேரத்திலும் மரணம் அடையாது. எப்போ தசாபத்தி கனெக்ட் ஆகி ஒருத்தர் மரணப்படுக்கையில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தகவல் வந்தோடனே இந்த டேட்டை பிக்ஸ் பண்ணி கொடுங்க.
சரிங்க சார்.
புரியுதுங்களா?
புரியுது.
சார்? யாராவது டவுட் கேட்டீங்களா? இப்ப புரியல. இப்ப புரியுதா புரியலையா சார்? ஹலோ,
சார் இன்னும் புரியல சார்.
என்ன புரியலன்னு சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன்.
சார் இங்க நீங்க அதாவது சூரியன் வந்து குருவை தாண்டணும்னே மாந்தியத்தோடுதுன்னு சொல்றீங்களா சார்?
ஆமா,
அது அது இப்ப நீங்க இந்த கோச்சாரத்தையும் இந்த
இல்ல கோச்சார சூரியன் 22 பாகைக்கு போகும்போது திரிகோணங்கள்ல யார் இருக்காங்க?
ஆமா சார். மாந்தி இருக்கு.
பிறப்பு சாதகத்துல யார் இருக்காங்க?
மாந்தி இருக்கு சார்.
அதை வச்சுதான் சொல்லியிருக்கேன்
சார். நம்ம கட்டங்கள்ல எங்கேயுமே மாந்தியை நம்ம கொண்டு வரல. எந்த இடத்துல மட்டும் தான் பார்க்கணுங்களா?
சார். நான் எப்ப சொல்லியிருக்கேன்? எத்தனை பாடத்துல இதை சொல்லியிருக்கேன்?
மரணத்தை மரணத்துல மட்டும் தான் பார்க்கணும்.
டெத்து மேட்டர் எடுக்கும் போது மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கேன்.
புரிஞ்சது சார்.
காம்பினேஷன்ல கொடுக்க வேண்டியது இல்லை. அதுக்காக தான் நீ காம்பினேஷன் கொடுத்தா அதை வச்சு கொன்றுவீங்க. இந்த பாதகத்தையே என்னால ஜீர்ணிக்க முடியல.
ம். புரியுது சார்.
என்னைக்கு இவங்களுக்கு எத்தனை வாழ்நாள் முழுக்க எத்தனை மரம் நடக்கும்? அண்ணன் இறப்பாரு, அப்பா இறப்பாரு, அம்மா இறப்பாங்க. எத்தனை வருஷம், எத்தனை ஈவெண்ட்டுக்கு அப்புறம் இது வரும்? 100 ஈவெண்ட்ல 3 ஈவெண்ட்டுக்கு மட்டும்தானே வருமே. கல்யாணம் இருக்கு, வீடு இருக்கு, வாகனம் இருக்கு, தொழில் இருக்கு. இத்தனை ஈவெண்ட்ல எப்ப மரணம் வருதோ அப்பதானே எடுக்கிறீங்க. நீங்க மாந்தி இல்லை என்றனாலும் கூட, நான் சொல்றது மாந்தி இருக்கிறதுனால இங்க பாயிண்ட் வியூ. மாந்தி இல்லைங்கிற பட்சத்திலையும் குருவை தாண்டோன்னே இங்க கர்ம செலவுக்கு வாய்ப்பு இருக்கு சார். நம்ம விதி சந்திரனுக்கு எட்டுல போறாரா?
ஆமா சார். புரியுது சார்.
அப்ப அங்க மரணத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நான் சொல்ல
நம்ம இந்த மாந்தி வந்து இந்த டேட்டுக்காக எடுத்துக்கிறோம் சார். மாந்தி வந்து இந்த டேட், மாந்தி வந்து இந்த டேட் அக்யூரசி நமக்கு வரதானே மாந்தி தான்.
என்ன சார் இறப்பு சார், பாடிங்கிற வார்த்தைக்கான காரகிரகம் யாரு? அதை தான் சொல்றேன்
புரியுது sir. Thank you sir.
Sir. இறப்புக்கான காரகிரகம் மாந்திங்க. இறந்து போன ஒரு பொருளை பற்றி பேசக்கூடிய கோள் மாந்தி. அதனால இந்த இடத்துல டிரான்சிட்டுக்கு பயன்படுத்துறோம். உங்களுக்கு மாந்தி எங்க இருக்குன்னு பாருங்க உங்க ஜாதகத்துல. அதுல 3 இடத்துல கனெக்ட் ஆவாரா மாந்தி? 3-4 இடத்துல கனெக்ட் ஆவாரா 12 வருஷத்துல?
ஆமா சார்.
12 வருஷத்துல 4 இடத்துல கனெக்ட் ஆவாருங்களா? அந்த பர்டிகுலர் டைம்ல உங்களுக்கு உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, ஒண்ணு, நீங்க அந்த பர்டிகுலர் டைம்ல ஒருத்தருடைய இறப்பு சார்ந்த அதிகமான திங்கிங்ல இருப்பீங்க, அல்லது இறந்து போனவங்களை பத்தின சிந்தனைகள் இருப்பீங்க. இதுதான் அந்த மாந்தியினால நடக்கக்கூடிய பலன். ஓகேங்களா சார்?
புரியுது Sir.
Okay sir.
Okay, வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
மாந்தி மாந்தி ஒரு கட்டத்துல எத்தனை காலம் சார் இருக்கும்? எவ்வளவு காலம் சார் இருக்கும்?
அது பர்மனண்டா சாகிற வரைக்கும் அதே இடம் தான், மாறவே மாறாது.
அதுக்கு கோச்சாரம் கிடையாது என்னங்க சார்?
அதுக்கெல்லாம் கோச்சாரமே கிடையாது.
நீங்க அந்த 12 வருஷம் சொன்னீங்கல்ல சார், அது
12 குருவுக்கு தான் சொல்றேன். குரு கனெக்ட் டிரான்சிட் ஆவார்ல, பிக்சடு.
ஆ ஓகே.
நீங்க ராசியில் இருக்கக்கூடிய பிறப்பு ஜாதகம் பிக்சட், அது மாறாது. டிரான்சிட் தான் மாறும்.
அந்த மாந்தி இருக்க இடத்துக்கு குரு வர்ற டைம்ல அந்த மாதிரி வந்து.
ஆமா,
சரிங்க சார்.
மாந்தி இருக்கிறப்ப இந்த ஜாதகருக்கு எப்ப வரும்?
சார் எனக்கு ஒரு டவுட் சார்.
ரிஷபத்துல வரும், கடகத்துல வரும், விருச்சிகத்துல வரும், மீனத்துல வரும். 4 இடத்துல வருமா?
ஆமாங்க சார்.
இந்த 4 இடத்துல அவருக்கு வந்து யாராவது உறவினர்கள் இறக்கிறது, நண்பர்கள் இறக்கிறது, அல்லது இறந்து போனவங்களை பற்றின நினைவலைகள், இந்த 2 விஷயம் தான் இருக்கும். வேற எதுவும் பெருசா இருக்காது. சரிங்களா?
சரிங்க.
சார் ஒரே ஒரு டவுட் சார்.
வேற என்ன கேளு
இது வந்து இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து அவர் பிறந்து 9 மாசத்துல அவர் அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னீங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க. ஆமா ஆமா.
அதை வந்து இவரோட ஜாதகத்துல வெளிப்படுத்துதா சார்? வெளிப்படுத்த முடியுது?
சரி, தாய் விதவையாகணும்னு இருக்கா இல்லையா? பிறந்த
ஓகே, கேது.
சாரி, கேது தசை.
சந்திரன் கேது சேர்க்கை இருந்து சந்திரதசை நடக்குதா?
கேது தசை சார், கேது.
ஆமா சார், கேது கேது
குழந்தை தனிச்சவுடன் பாசிட்டிவா இருக்குமா இருக்காதான்னு கேட்கிறேன். சந்திர திசை வீக்கஸ்ட் திசை தானே?
ஆமா சார்.
ஆமா சார்.
சரி, சந்திர வீக்கானா ஒண்ணு பிரியலாமல்ல,
செப்பரேஷன்.
அப்பா அம்மா பிரிஞ்சு போலாமல்ல.
ஆமா சார்.
அப்ப சூரியனை நம்ம போய் பார்க்கணும் சார். சூரியன் எப்படி காம்பினேஷன்ல இருக்கிறாரு?
செவ்வாய் சனி சார்.
செவ்வாய் சனி ராகு தொடர்பு. செவ்வாய் சனி சந்திரன் ராகு, கரெக்டுங்களா?
ம். ஆமா சார்.
எத்தனை பகைக்கோள்கள் வந்துருதுன்னு பாருங்க.
ம். நட்டல்
எல்லா பகைக்கோள்களும் இணைஞ்சிருச்சா சூரியனுக்கு?
சார், நட்டல் சார்ட் போகணும் சார், டிரான்சிட்ல இருக்கு.
எல்லா பகைக்கோட்களும் சேர்ந்துருச்சா?
ஆமா சார்.
ஆமா சார்,
செவ்வாய் சனி ராகு சந்திரனால கேது வந்துருச்சா?
ஆமா சார்.
அப்ப தந்தை வந்து இந்த இடத்துல உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இந்த சந்திர திசை இன்னொரு 10 ஆண்டு கழிச்சு வந்திருந்தா அப்பதான் தந்தை இழப்பதற்கான வாய்ப்பு வரும். கரெக்டுங்களா?
ஆமா சார்.
புரியுது சார். இந்த இடத்துல நம்ம 9ஆம் பாவத்தை எடுத்துக்க கூடாது ஏன் சார்?
9ஆம் பாவத்தை எடுக்கலாம் சார். இப்ப நமக்கு என்னன்னா தாயே விதவையாகிற போது தந்தை இவர் தானே.
புரியுது சார்.
திசை இங்க நீங்க வந்து ஷார்ட்கட்டா எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன்.
புரியுது சார். திசை ஒன்றை மட்டுமே பார்த்து நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கலாம் சார். இதை ஒன்றை மட்டுமே பார்த்து நம்ம உறுதி பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, உறுதி பண்றதுக்கு முன்னாடி சந்திரன் கேது இருக்கு, சூரியன் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துட்டான்னு வச்சுக்கோ.
ஓகே,
ஒருவேளை இந்த சூரியனுக்கு வந்து இந்த மாதிரி காம்பினேஷன் இல்ல, 9ஆம் பாவம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா இப்ப என்ன ஆகுன்னா செப்பரேஷன் ஆயிடுவான், பிரிஞ்சிருப்பாங்க.
புரியுது. ஆமா சார்.
அப்ப ஆல்மோஸ்ட் 9 மாசம் ஆயிருக்கும்ல.
புரியுது சார்.
சார்
புரியுதுங்களா? அப்ப குரு சூரியனை தானே பிறப்பிலேயே தொடர்பு கொண்டிருக்காரு. குரு மாந்தியர்.
ஆமா சார். 7.
சார் இந்த மாந்தி ரொம்ப நுணுக்கமான ஷார்ட்கட் சார்.
புரியுதுங்களா? நான் எப்படி சொல்லுவேன்னு சொல்றேன். இதெல்லாம் ஷார்ட்கட்.
ம்
லக்கணத்தோடையோ லக்கணாதிபதியோடையோ குருவோடையோ மாந்தி சம்பந்தப்பட்டிருந்தா பிறக்கும் போது ஏதாவது மரணம் வீட்டுல ஏற்பட்டுச்சான்னு கேட்பேன். ஆமான்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
ஏழாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டா கல்யாணம் ஆகும்போது ஏதாவது நியர்பை அது ஒரு ரிலேட்டடா. இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஏழாம் பாவத்துல மாந்தி தான் மனைவியே இறந்துருவான்னு சொல்லுவோம். நம்மளோட ஜோசியத்தோட தலையெழுத்து அப்படி சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
புரிஞ்சுதுங்களா?
புரியுது புரியுது சார்.
ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீ பிறக்கும் போது உன்னை சுத்தி ஏதாவது ஒரு மரண செய்தி வந்துச்சான்னு கேட்பேன். ஏழாம் பாவம் கல்யாணத்தும் போது ஏதாவது மரண சம்பவம் வந்து கல்யாணத்துக்கு ஒரு பேச்சு பொருளா மாறுச்சான்னு கேட்பேன்.
ம் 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 ம்
பத்தாம் பாவம் போது தொழில் தொடங்கி ஒரு வருஷத்துக்குள்ள ஏதாவது உங்க வீட்டு சார்ந்த மரணம் வந்துச்சான்னு கேட்பேன். அல்லது தொழில் செய்யற இடத்துல ஏதாவது டெத்து மேட்டர் வந்துச்சான்னு கேட்பேன்.
ம் ம்
வீட்டுல நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. பத்தாம் பாவத்துக்கு அவன் தொழில் செய்யற இடத்த அந்த கட்டடம் இருக்கும்ல, வாடகை உரிமையாளர் கூட இருந்திருக்கலாம், வேலை செய்யற ஆளு கூட இருக்கலாம், தொழிலுக்கு சப்பளை கொடுக்கறவங்க கூட இருக்கலாம்.
ம் ம் ம். புரியுது.
4 8 4 8 12 இருக்கும்போது வீடு கட்டும் போது வரும்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
நீங்க அந்த ஒரு செயல் சிந்தனைன்னு தான் சொல்லணும். இவரே இறந்துருவாருன்னு சொல்றது லக்கணத்துல மாந்தி நீங்க ஜாதகருக்கு அற்பாயில் சொன்ன ஜாதகம் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம். ஆமா சார், கேள்விப்பட்டிருக்கேன் சார். இது ராவணன் கதை கூட சொல்லுங்க சார்.
ஆமா,
<laughs>
இருக்கிறத
நான்
சார் அதோ
பார்த்து
70 80 வயசு வரைக்கும் எல்லாம் பார்த்திருக்கேன்.
ம்.
Sensitive matter.
Sir நீங்க சொன்னதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க சார். அதாவது எப்படி நீங்க பார்த்தோன்னே சுருக்கமா சொல்லுவேன்னு சொன்னீங்களா சார்? எப்படி சார்? லக்கணத்தோடய லக்னாதிபதியோடய?
லக்கணத்தோட குருவோட ஒன்னாம் பாவத்தோட மாந்தி சம்பந்தப்பட்டிருந்தா பிறக்கும் போது கன்சீவ் ஆன போதோ பிறக்கும் போதோ அவங்க வீட்டுல ஒரு மரண செய்தி வந்திருக்கும்.
புரியுது சார்.
பிறக்கும் போதுங்கிறது கன்சீவா இருக்கலாம், இயர் பை 1 இயரா இருக்கலாம் பிறந்ததுக்கு அப்புறம். சரிங்களா?
புரியுது சார்.
ஏழாம் பாவங்கிறது கல்யாணம் பண்ற காலம். ஏழாம் பாவத்துல ஒரு கோள் இருந்தா நீ என்ன கல்யாணம் பண்ணும்போது அந்த கோள் இயங்கி வேலை செய்யும். கரெக்டா?
ஆமா சார்.
அப்ப அங்க மாந்தி இருந்தா நீ கல்யாணம் பண்ணி வைக்கிற போது அந்த சம்பவத்தை நீ டச் பண்ணணும்.
புரியுது சார்.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
அடுத்தது பத்தாம் பாவங்கிறது தொழில் செய்யற இடத்துல அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். நாலாம் பாவம்னா வீடு கட்டும் போது யாராவது ஒருத்தரோட மரண சம்பவம் அதோட லிங்க் ஆகும்.
புரிஞ்சுதா சார் இப்போ?
புரியுது sir. Thank you.
Okay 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 okay.
மாந்திக்கு பதிலா சனி இருந்தாலும் இந்த வேலை நடக்குமாங்க சார்?
மாந்திக்கு சனி அப்படி வராது, சனிக்கு அப்படி கிடையாது.